எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வளமை நல்கக்கூடிய அற்புதமான வைகாசி மாதத்தினுடைய முதல் நாள் நம்ம வீடுகளில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன. அதுவும் நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய வைகாசி முதல் நாளானது குபேர நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய காரணத்தால் இந்த அற்புத நன்னாளன்னைக்கு பெருமாளை வணங்கி வழிபாடு மேற்கொள்வதால் கிடைக்கக்கூடிய அளவில்லா பலன்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தினுடைய தொடக்கம் அப்படிங்கிற காரணத்தால் எந்த குறிப்பிட்ட செயல்கள் அனைத்தையுமே இந்த நன்னாளன்னைக்கு கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். சுருக்கமாக சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறதே விஷ்ணு பகவானுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான ஒரு அற்புதமான காலம். இப்படி இந்த குறிப்பிட்ட காலத்தின் பொழுது யார் ஒருவர் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு மேற்கொள்கிறாங்களோ கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கை வளம் பெறுவதற்குண்டான அருளை பெருமாள் வாரி வாரி வழங்குவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தினுடைய தொடக்க மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தா வைகாசி முதல் நாள், அதாவது நமக்கு தமிழ் வருட பிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தா சித்திரையிலேருந்து கணக்கு வைப்போம் இல்லைங்களா? அப்படி அந்த விதத்தில் சித்திரை தொடர்ந்து வரக்கூடிய வைகாசி மாதத்தினுடைய முதல் நாளை வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஒரு தொடக்க காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா மாதங்களையுமே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு சில குறிப்பிட்ட தமிழ் மாதத்தினுடைய தொடக்கம், அதாவது முதல் நாள் அன்னைக்கு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலமும் சேர்ந்து பிறக்கும். அப்படி அந்த விதத்தில் வைகாசி முதல் நாள், ஆவணி முதல் நாள், கார்த்திகை முதல் நாள், மாசி முதல் நாள், இப்படி இந்த நான்கு மாதத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோடு சேர்ந்து பிறக்கும். இந்த புண்ணிய காலம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தை பற்றி சொல்லுது பார்த்தீங்களா? அப்படி அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் தொடங்கக்கூடிய நேரம் வைகாசி மாதத்தினுடைய முதல் நாள், அதாவது நமக்கு இந்த வருடம் மே பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை நாள் அன்னைக்கு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வைகாசி முதல் நாள் தொடங்குது இல்லைங்களா? அப்படி அந்த வைகாசி முதல் நாளை குறிப்பிட்ட இந்த புண்ணிய காலம் வரக்கூடிய நேரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மே பதினைந்தாம் தேதி நடு இரவு, அதாவது கிட்டத்தட்ட நமக்கு ஒன்றரை மணி அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் தொடங்கி காலையில் மே பதினைந்தாம் தேதி காலையில் ஒரு பத்து இருபது வரைக்கும் நீடித்திருக்கு. அப்படிங்கிற காரணத்தால் இந்த குறிப்பிட்ட கால நேரத்தில் நம்ம பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை தரிசனம் மேற்கொண்டு ஒரு சில பொருட்களை வாங்கி தந்து வழிபடுவதன் பலனா நமக்கு எப்பேற்பட்ட சாபங்கள் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட முன்னேற்ற தடைகள் இருந்தாலும் சரி, அது அனைத்துமே தூள் தூளாவதற்குண்டான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சில காலகட்டத்தின் பொழுது ஏதோ ஒரு முன்னேற்ற தடையினால நிறைய முடக்கங்கள் ஏற்பட்டிருக்கும். அப்படி அந்த முடக்கங்கள் தீரணும், நல்ல ஒரு வாழ்க்கை ஒளிமயமாக அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், சண்டை சச்சரவுகள் விலகி சந்தோஷம் பெருக்கெடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தை விட ஒரு சிறப்பான நேரம் இருக்கவே முடியாது. அப்படி அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் நான் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். காலையில் நாலு மணிக்கே பெருமாள் ஆலயங்களில் கண்ணடை திறந்துருவாங்க. அப்படி அந்த நேரத்தின் பொழுது சென்று அந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நேரத்தில் நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று நான் சொல்லக்கூடிய வழிமுறைகளை கடைபிடித்து வழிபாடு மேற்கொண்டாலே கண்டிப்பாக வாழ்க்கை செழிப்படைவதற்குண்டான அருள் கிடைக்கும்.
சரி, நம்ம கடைபிடிக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த குறிப்பிட்ட நாளினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சில அற்புதமான சேர்க்கைகள், அதாவது நமக்கு வியாழக்கிழமை அப்படின்னு சொன்னாலே அது குரு பகவானுடைய பரிபூர்ண அருளை பெறுவதற்குண்டான நாள். அது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி குபேரரை வணங்கி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பணம் சார்ந்த தடைகளும் விலக பெற்று பணம் பொழிவதற்குண்டான அருளை குபேரர் வழங்குவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அப்படி அந்த நன்னாளன்னைக்கு, இந்த வியாழக்கிழமை நாளன்னைக்கு நமக்கு வைகாசி மாதம் பிறக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதே கண்டிப்பாக நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் அதிர்ஷ்டமும் சேர்ந்து பிறக்குது அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை நீங்கள் கையாள்வது அப்படிங்கிறத செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இந்த புண்ணிய காலம் தொடங்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம். கேட்டையில பிறந்தா கோட்டை கட்டி வாழலாம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அப்படி அந்த விதத்துல வைகாசி மாதம் பிறக்கும் பொழுது கேட்டை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதால கண்டிப்பா இந்த நன்னாளன்னைக்கு இந்த நட்சத்திரத்துல தான் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லி இல்லாம யார் ஒருவர் மனதார இறைவனை வேண்டி வழிபாடு மேற்கொள்றாங்களோ கண்டிப்பா கோட்டை கட்டி வாழ்வதற்குண்டான அருளை தெய்வங்கள் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட வைகாசி மாதத்தினுடைய முதல் நாளை ரிஷப சங்கராந்தி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. அதாவது சூரிய பகவான் ஒவ்வொரு மாதத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு பிரவேசிப்பார். அப்படி அந்த விதத்தில் நமக்கு சித்திரை மாதம் தொடங்கும் பொழுது சூரிய பகவான் மேஷ ராசியில பிரவேசிப்பார். தொடர்ந்து வரக்கூடிய வைகாசி மாதத்தின் பொழுது சூரிய பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்குள்ள நுழையக்கூடிய காரணத்தால இந்த குறிப்பிட்ட மாதத்தை ரிஷப சங்கராந்தி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. ரிஷபம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதுக்கு காளை அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. சிவபெருமானுடைய செல்ல பிராணி அப்படின்னு சொல்லி பார்த்தா நந்தி இல்லைங்களா? பண்டைய வரலாற்றை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே பிரபலமானது அப்படின்னு சொல்லி பார்த்தா காளையை சொல்லுவாங்க. அதனால தான் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம பசுமாடுகளை வணங்கி வழிபாடு மேற்கொள்வதன் பலனா, பசுமாடுகளுக்கு நீங்க ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை தானம் வழங்குவதன் பலனா அனைத்து தெய்வத்தினுடைய அருளையும் சிவபெருமானுடைய அருளையும் சேர்த்து பெற முடியும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்போ நம்ம இந்த நாளினுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அதாவது வைகாசி மாதம் பிறக்கும் பொழுது விஷ்ணுபதி புண்ணிய காலமும் சேர்ந்து வருது. இந்த குறிப்பிட்ட வைகாசி மாதத்தினுடைய முதல் நாளை வந்து ரிஷப சங்கராந்தி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லாமல் கேட்டை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புத நன்னாளன்னைக்கு நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே கடைபிடிக்கணும், நம்மளுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத இப்போ வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். முதலாவதா இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் தொடங்கக்கூடிய நேரத்தை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இந்த நேரத்தின் பொழுது பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வணங்குவது அப்படிங்கிறது கண்டிப்பா நமக்கு எல்லா விதத்திலையுமே நற்பலன்களை பெற்றுத்தரும். பெருமாள் வீற்றிருக்கக்கூடிய இடத்துல யார் இருப்பாங்க? மகாலட்சுமி தாயாரும் குடியிருப்பாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சில பொருளாதார முன்னேற்ற தடைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை நம்ம செய்யக்கூடிய தொழிலில் ஏதாவது ஒரு சில முடக்கங்கள் ஏற்படுது, தொழில் விருத்தி அடையணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இதை விட ஒரு சிறந்த காலம் இருக்கவே முடியாது, இதை விட ஒரு சிறப்பான நாளும் இருக்க முடியாது. அதனால பெருமாள் கோவிலுக்கு போகும் பொழுது நான் சொல்லக்கூடிய ஐந்து பொருட்களை வாங்கிட்டு போயிட்டு மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் சமர்ப்பிப்பது அப்படிங்கிறத செய்யணும். அப்படி அந்த விதத்துல ஐந்து எளிமையான பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மஞ்சள், குங்குமம், நல்ல வாசனையுள்ள மலர்கள், அது மல்லிகையாக இருக்கலாம், முல்லையாக இருக்கலாம், ஏதாவது ஒரு சில வெள்ளை நிற வாசனை உள்ள மலர்களை கட்டாயம் வாங்கிடுங்க. ஒரு டப்பா பச்சை கற்பூரத்தையும் வாங்கி கொள்ளுங்க. துளசி இலைகள் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வெள்ளை நிற மலர்களோடு சேர்த்து துளசி இலைகளையும் சேர்த்து தரலாம். இல்லை உங்களுக்கு கிடைக்கலனா கூட பரவாயில்ல, விட்டுருங்க.
அடுத்ததாக ஐந்தாவது முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இனிப்பு வகை, உங்களுடைய கைப்பட செய்யப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பு வகையை வந்து கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு பெருமாளுக்கும் தாயாருக்கும் சமர்ப்பித்து அங்கே வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ காலை நேரத்தில் எழுந்து எங்களால் எந்த ஒரு இனிப்பையுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கிட்டு போய் கூட கோவிலில் தரலாம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா கட்டி கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு, இல்லைனா வெல்லம், பொட்டுக்கடலை, இந்த இரண்டையுமே சேர்த்து கலந்து கூட நீங்கள் ஒரு டப்பாவில் எடுத்துகிட்டு போயிட்டு பெருமாள் மகாலட்சுமி தாயார் முன்னாடி சமர்ப்பிச்சுட்டு வருகை தரக்கூடியவங்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த ஐந்து பொருளையுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க எல்லாமே நமக்கு ஐஸ்வர்யத்தை பெற்றுத்தரக்கூடிய பொருட்கள். இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் சுவாமிக்கு முன்னாடி வைத்து வணங்கிட்டு அதை கொண்டு வந்து வீட்டில் பணப்பெட்டி இருக்கக்கூடிய இடத்துல வச்சீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு பணத்தால் ஏற்படக்கூடிய முடக்கங்கள் அனைத்துமே தவிடுபொடி ஆவதற்குண்டான அருள் பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடிய மஞ்சள் குங்குமத்தை கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் அங்கே வைத்திருக்கக்கூடிய கிண்ணங்களில் கொட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை முழு பேக்கெட்டையுமே நீங்கள் கோவிலுக்கு தரதுனால தந்துடலாம். தந்துட்டு நீங்கள் திரும்பி வரும் பொழுது வெறுங்கையாக வரக்கூடாது. அங்கே தரக்கூடிய பிரசாதம் மஞ்சள் குங்குமம் எது தந்தாலுமே அதை நீங்கள் கண்டிப்பாக வாங்கிட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் வாங்கிட்டு போகக்கூடிய வாசனையுள்ள மலர்களை வந்து இறைவனுக்கு சமர்ப்பித்ததுக்கு அப்புறமா தரக்கூடிய துளசி இலைகளாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு சில வாசனையுள்ள மலர்களாக இருக்கட்டும், அதை நம்ம கொண்டு வந்து நம்ம வீட்டோட பூஜை அறையில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். எப்பயுமே நம்ம பெருமாள் கோவிலுக்கு போகும் பொழுது வரும் பொழுது வெறும் கையாக வரக்கூடாதுங்க. நம்ம வாங்கிட்டு போகக்கூடிய பொருட்களை கொடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கணும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஐந்து பொருளையுமே நான் குறிப்பிட்டிருக்கக்கூடிய புண்ணிய காலத்தில் நீங்கள் வாங்கிட்டு போய் இறைவனை மனதார வேண்டி வழிபாடு செய்யுங்க. செய்யும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலுமே அது அனைத்தையுமே இறைவன் கிட்ட சொல்லி வணங்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய துயரங்கள் அனைத்தையுமே துடைப்பதற்குண்டான அருளை தெய்வங்கள் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால இந்த ஒரு அற்புதமான காலகட்டத்தை நீங்கள் தவற விடாம நான் சொன்ன விஷயங்கள் அனைத்துமே செய்துக்கோங்க. சரி, ரிஷப சங்கராந்தி அப்படின்னு சொன்னேன். அப்போ பசுமாடுகளுக்கு நான் தானம் வழங்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? எந்த ஒரு உணவுப் பொருள், அதாவது பசுமாடுகள் உண்ணக்கூடிய எந்த ஒரு உணவுப் பொருளை வேணாலும் நீங்கள் தானம் தரலாம். வாழைப்பழம், அகத்திக்கீரை, இல்லை கீரை கட்டு, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு சில சர்க்கரை பொங்கல் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் வாழைப்பழத்தோடு சேர்த்து பிசைந்து தருவது. இப்படி பசுமாடுகளுக்கு இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது உணவை வணங்கணும் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நமக்கு எல்லா தெய்வத்தினுடைய அருளும் ஒரு சேர கிடைக்கும். இப்போ பசுமாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் குடிகொண்டிருக்கக்கூடிய இடம் இல்லைங்களா? அப்போ நமக்கு நவ கிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரணும் அப்படின்னு சொன்னாலோ, இல்லை நமக்கு ஏதாவது ஒரு சில கர்ம வினைகள் விலகணும் அப்படின்னு சொன்னாலோ கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு பசுமாடுகளுக்கு தானம் வழங்கக்கூடிய காரணத்தால் கட்டாயம் நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். இனி வரக்கூடிய காலம் நமக்கு வசந்த காலமாக இருக்கும் அப்படிங்கிறதால நான் சொன்ன விஷயங்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. இப்போ நம்ம ஓரளவுக்கு வைகாசி முதல் நாள்னா என்ன, வைகாசி முதல் நாளினுடைய சிறப்பு என்ன, இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தினுடைய முக்கியத்துவம், ரிஷப சங்கராந்தினுடைய முக்கியத்துவம், இப்படி எல்லா விஷயங்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்படி இந்த அற்புத நன்னாளனுக்கு நான் சொன்ன விஷயங்கள் ரொம்ப ரொம்ப எளிமையான குறிப்புகள் தான் சொல்லியிருக்கிறேன். அதை நீங்கள் சரிவர எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் இது எனக்கு தீர்வு கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிற குழப்பங்கள் எதுவுமே இல்லாமல் நம்பிக்கையோடு இந்த நாள் நமக்கு அதிர்ஷ்டமான நாளாக அமையும், இந்த விடியல் எனக்காக விடிந்த விடியல் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதில் துளியும் சந்தேகம் இல்லை. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா அற்புதமான வளங்கள் நிறையக்கூடிய வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுதே இந்த முதல் நாள் அன்னைக்கு நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில குறிப்புகளும், இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, அது மட்டும் இல்லாமல் ரிஷப சங்கராந்தியும் சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால இந்த நன்னாள் அன்னைக்கு பசுமாடுகளுக்கு வழங்க வேண்டிய தானம் அப்படிங்கிறதுக்கு உண்டான எல்லா விதமான விளக்கங்களுமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.